Thulam rasi. துலாம் ராசிக்கு 18/5/2025 கண்டிப்பாக மீனத்திலிருந்து கும்பத்துக்கு வர்ற ராகு பகவான், கன்னிலிருந்து கேது சிம்மத்துக்கு போறார். அப்ப 18/5/2025 இந்த நேயர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல தாக்கத்தையும் ஒரு நன்மையும் கொடுக்கக்கூடிய ஆண்டாகவும் இந்த பயிற்சி இருக்கும். ஏன்னா துலாம் ராசிங்கிறது சனீஸ்வருடைய உச்ச வீடு. உங்கள் ராசிக்கு பஞ்சமஸ்தானத்துல இருக்காங்க. பூர்வ புண்ணியம், குழந்தைகள், புத்திர பாக்கியங்கள், திருமணங்கள், தடைகள் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய பஞ்சமஸ்தானம். ஏன்னா ராகு 5 இருந்தா என்ன ஆகும்? 6ல இருந்தாலும் நல்லா இருக்கும், 5ல இருந்தாலும் நல்லா இருக்கும்னு சொல்லலாமா? அப்ப நீங்க எங்களை என்ன பண்ணுவீங்க? 6ல இருக்கும்போது போகராக மாறக்கூடியது, 5ல இருக்கும்போது கவனராக மாறக்கூடியது. கவனமா இருக்கணும், புத்திசாலித்தனமா இருக்கணும். அதுக்காகத்தான் அதை வச்சிருக்காங்க 5ல. புத்திசாலித்தனமா இருக்கணும், புத்திசாலித்தனமா இருக்கணும். அப்ப 5ஆம் இடம் பஞ்சமஸ்தானத்துல ராகு இருக்கும்போது, கும்பத்துல ராகு இருக்கும்போது நிச்சயமாக கொடுக்கல் வாங்கல் மிக கவனம், தொழில் முறை கவனம், ஆடு மாடு, விலங்குகள், வனவிலங்குகள், மலை பிரதேசங்கள், மரங்கள், விவசாயங்கள், பார்த்தீங்களா? வனவிலங்குகள், மரங்கள், விவசாயங்கள், இது எல்லாமே கவனமா இருக்கணும். குழந்தைகள், குழந்தைகளுடைய அறிவு வளர்ச்சி. இல்லை நல்லாத்தான் பேசிட்டு தான் இப்ப பேச்ச நிப்பாட்டிட்டான், இப்ப பேச மாட்டேங்கிறான். கேது இல்லையா? ராகு கேது இருக்கும்போது என்ன பண்ணும்? அந்த ராகு கேது வந்தாலே வாக்கு தன்மையை குறைக்கும். ஆக துலாம் ராசி நேயர்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய இந்த பயிற்சியில நிச்சயமாக இந்த ராசிநாதன், உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெற்றிருக்கிறான். உங்களுடைய ராசிக்கு சூரியன் 7ல இருந்து பார்க்கிறாரு. ரொம்ப கவனமாக இருக்கணும். 7ஆம் இடம் பார்ட்னர்ஷிப் கவனமாக இருக்கணும். அதே சமயத்துல கும்பராசில பூரட்டாதி, சதயம், அவிட்ட நட்சத்திரத்துல பூரட்டாதியில கொஞ்சம் ஜாலியா இருக்கணும். சதயத்துக்கு வரும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதை விட கவனம் அவிட்டம் ராகு சாரமா இருக்கும்போது. அதே சமயத்துல எந்த தொழில் செஞ்சாலும் எச்சரிக்கையோட இருக்கணும். அகலக்கால் வைக்க வேண்டாம். அகலக்கால் மட்டும் வச்சிடாது, அகலக்கால் வச்சிடாதீங்க. கண்டிப்பாக கொஞ்சம் எச்சரிக்கையோடு நடந்துக்கங்க. அதே போல கேது 11ஆம் இடம். இந்த ராகு கேது பயிற்சியில கேது வந்து உங்களுக்கு ராகு பல வகையில சரியான ஒரு முறையில நன்மையை செய்யாவிட்டாலும் கேது உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்ப கேது எங்களுக்கு நல்லா வந்து என்ன பண்ண போகுதுன்னு கெடுக்காது கேட்காதீங்க. கேது தர்மசாலா, அறக்கட்டளை, தொண்டு நிறுவனம், நண்பர்கள், ஒழுக்கம், அன்பு, பாசம், நேசம், அந்த ஞான சம்பந்தப்பட்ட வழிபாடுகள், தியானங்கள், வழிபாட்டு மன்றங்கள், வள்ளலாருங்கிற பார்த்தீங்களா? அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை, அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதின்னு சொல்றோம்ல, இந்த மாதிரி பஜன்ஸ் இது எல்லாமே உச்சத்துல இருக்கும்ல. அப்ப நம்ம செய்யக்கூடிய நல்வினை தீவினையை குறைக்கக்கூடியது இந்த திருநாமங்கள். அப்ப கேது அந்த இடத்துல நல்லா வேலை செய்யும். அந்த இடத்துல கேது உங்களுக்கு நல்லாவே வேலை செய்யும். மறந்துடாதீங்க. அடுத்து வரக்கூடிய இந்த பயிற்சியில உங்களுக்கு வரக்கூடிய இந்த பயிற்சியில ராகு கேது பயிற்சி மத்தியமமா இருந்தாலும் குரு பயிற்சி உயர்வான பயிற்சி. குரு பயிற்சி பல நன்மைகளை கொடுக்கக்கூடியது. குரு பயிற்சி பல வெற்றிகளை கொடுக்கக்கூடியது. அதை விட சனி பயிற்சி அமோகமான வரவேற்பை உங்களை வாழ வைக்கக்கூடியது. சனி பயிற்சி, சனி பயிற்சியும் வாழ வைக்கக்கூடியது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு கண்டிப்பாக மிக அற்புதமான நேரத்துல இருக்காரு. துலாமுக்கு 6ல இருக்காரு. அப்ப துலாமுக்கு 6ல இருக்கும்போது மிக அற்புதமா இருப்பார் சனி பயிற்சி. கேது பயிற்சி மட்டும் கவனமா இருந்துக்கணும். பிள்ளையார் வழிபாடு, கேதுவினால் வரக்கூடிய துன்பங்கள், கேது வரக்கூடிய தடைகளை தீர்ப்பதற்கு விக்னேஸ்வர பூஜை, விக்னேஸ்வர வழிபாடு, கணபதி கோமம், அவருடைய திருநாமங்கள், இதை பாராயணம் பண்ணுங்க. அதே மாதிரி ராகு திருக்காளகஸ்தி ஏன்னா வந்து அது காற்று ராசி, அப்ப காளகஸ்தி போறது ரொம்ப விசேஷம். எந்தெந்த நட்சத்திரக்காரவங்க நீங்க போறீங்க? சித்திரை, சுவாதி, விசாகம். சித்திரை, சுவாதி, விசாகம் காளகஸ்தி போய் சிறப்பான வழிபாடை பண்ணுங்க. வைரத்தை போடுங்க, வெள்ளி உலோகத்தை பயன்படுத்துங்க.